ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லா மக்களாலையும் ஒரு தெய்வமாக கருதப்படுற, ஒரு காவல் தெய்வமாக கருதப்படுற மதுரை வீரனோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மதுரை வீரர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வீரத்துக்கும் காதலுக்கும் அடையாளமாக இருக்கிறார். கருப்பனார் போலவும் ஐயனார் போலவும் மதுரை வீரரும் பரவலாக எல்லாராலையும் வணங்கப்பட்டு வர்றாங்க. மதுரை வீரரோட வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா பல கிராமங்களில் இருந்துட்டு வருது. மதுரை வீரனை பல பேர் வந்து குலதெய்வமாக வச்சுருக்காங்க. மதுரை வீரன் வந்து வெள்ளையம்மாள், பொம்மி என்ற இரு தெய்வங்களுடன் தம்பதியராக காட்சி தர்றாரு. பெரும்பாலான கோயில்களில் இவர்களுக்குன்னு தனி சன்னதியே காணப்படுது. மதுரை வீரன் மட்டும் தனித்து வணங்கப்படுவதில்லை, அவருடைய இரு மனைவியரோடையும் சேர்த்து தான் காட்சியளிக்கிறாரு. இவரை பற்றின வரலாறு சொல்லணும் அப்படின்னா, திருச்சி பகுதியை ஆட்சி செய்த பொம்மைய நாயக்கர் என்பவரோட மகள் தான் பொம்மி. அவங்க வயதுக்கு வர்றாங்க. இவர்களோட வழக்கப்படி வயதுக்கு வந்த பெண் குடில் அமைச்சு ஒரு மாதம் வரைக்கும் காவலில் இருக்கணும். அந்த சமயத்தில் மதுரை வீரனோட தந்தைக்கு உடல் நலம் பாதிப்படைக்கிறது. அதனால் காவல் பொறுப்பை வந்து மதுரை வீரன்கிட்ட கொடுத்தாங்க. பொம்மி மதுரை வீரனோட அழகுல மயங்கி அவரோட வீரத்திலையும் மயங்கி அவங்கள காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஊரை விட்டு ரெண்டு பேரும் வெளியேறினாங்க. இந்த விஷயம் பொம்மியோட தந்தைக்கு தெரிஞ்சிருச்சு. பொம்மைய நாயக்கர் மகன் பெரும் படையுடன் மதுரை வீரனை எதிர்க்கிறார். ஆனால் மதுரை வீரன் இப்படையுடன் கடுமையாக போரிட்டு வெற்றி கொள்கிறார். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா க கள்வர்களால் மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டார ராஜ்யங்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாயின. அவர்களை அடக்க முடியாமல் அவங்களோட ராஜ்யங்கள் மிரண்டு போயிருந்துச்சு. இதனை அறிஞ்ச மதுரை திருமலை நாயக்கர் மதுரை வீரனை பயன்படுத்தி மதுரையில் இருக்கக்கூடிய சுற்று வட்டார பகுதி எல்லாத்துலேயும் கள்வர்களின் அட்டூழியத்தை அழிக்க சொல்லி மதுரை வீரன்கிட்ட ஒப்படைக்கிறாரு. மதுரை மக்களையும் பாதுகாக்க சொல்கிறாரு. அதனாலேயே தென் மாவட்டங்களில் மதுரை வீரனை அனைத்து மக்களுமே குலதெய்வமாக வழிபட்டு வர்றாங்க. மதுரை வீரன் தன் வாழ்நாளில் காவலராகவே இருந்ததுனால காவல் தெய்வமாகவே அவரை வந்து கருதுகிறோம். இவரோட உருவ அமைப்பு எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, மதுரை வீரன் சிலை வெள்ளையம்மாள் பொம்மி இருவருக்கும் நடுவே நிற்பது போல் வடிவமைக்கப்பட்டிருக்கு. மேலும் நெத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தன பொட்டும் ஓங்கிய திருவாளுடனும் முறுக்கிய மீசையுடனும் காட்சி தர்றாங்க. மதுரை வீரருக்கு சைவ உணவு படைத்து வழிபடுதலே முறையாகும். பால், பழம், வெண்பொங்கல், மல்லிகை மற்றும் மணக்கும் மலர்கள் இதையெல்லாம் வச்சு படைப்பாங்க. பூஜைக்கு முன்னாடி நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தையும் மறந்து மதுரை வீரனை நினைத்து மகிழ்ச்சியோடு பூஜை துவங்கணும் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் எல்லா வெற்றியுமே கிடைக்கும். மேலும் இது மாதிரியான கிராம தெய்வங்களோட வரலாறை தெரிஞ்சுக்கிறதுக்கு தர்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.